கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மயில் போட்ட கணக்கு. சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை எழுதியவர் மோ. கணேசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது Bharathi Puthakalayam. இந்த புத்தகத்தில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம்.
கதை 5. வழிகாட்டி. அன்று தர்ஷினியின் தாத்தா மோகன்ராஜுக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். சென்னை அடுத்த தாம்பரத்தில் தர்ஷினி தனது அப்பா அம்மாவோடு இருந்தாள். தர்ஷினியின் அப்பா வேலுமணி பத்திரிகையாளராக இருந்தார். ஆத்தூரில் பிறந்து வளர்ந்தாலும் படிப்பதற்காக அவரது குடும்பத்தை விட்டு சென்னைக்கு வந்தவர்தான் வேலுமணி. படித்து முடித்ததும் பத்திரிகையாளர் வேலை சென்னையில் கிடைக்கவும் இங்கேயே இருந்துவிட்டார். வேலுமணியின் அப்பா மோகன்ராஜுவும் அவரது அம்மா வள்ளி அம்மாவும் ஆத்தூரிலேயே இருந்தார்கள். தர்ஷினிக்கு அவளது தாத்தா பாட்டினா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கும் தர்ஷினினா மிகவும் உயிர். தங்களோட ஒரே மகனின் ஒரே மகள் அவள். ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் அல்லது தீபாவளி பண்டிகை நாட்களில் மட்டும்தான் தர்ஷினியின் அப்பா தனது குடும்பத்தோடு ஆத்தூருக்கு செல்வார். அந்த நாட்களில்தான் தனது தாத்தா பாட்டியோடு விளையாடி மகிழ்வாள் தர்ஷினி. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவளது பாட்டி வள்ளி அம்மாள் இறந்து விட்டார். வீட்டில் தனியாக இருக்கும் தாத்தாவை தன்னோடு சென்னைக்கு வரும்படி தர்ஷினி அவரிடம் எவ்வளவோ கேட்டு பார்த்தாள். இல்லை செல்லம், உன் பாட்டி இருந்த இந்த வீடு தான் எனக்கு கோயில். நான் இங்கேயே இருக்கேம்மா. அது மட்டும் இல்லாமல் சென்னைலாம் எனக்கு ஒத்து வராது. நீங்கள் இருக்கிறதோ வாடகை வீடு, என்னால் அங்கே இருக்க முடியாதுமா என்றார். தனியாக எப்படி தாத்தா இருப்பீங்க என்று கேட்டாள் தர்ஷினி. கொஞ்சம் கஷ்டம்தான்டா, ஆனால் நானும் உங்கள் பாட்டியும் வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு வர எனக்கு மனசு இல்லைம்மா. தீபாவளி பொங்கல்னு வந்தா மறக்காம அப்பா அம்மாவோட நீ இங்கே வந்துடு, உனக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். தாத்தா தன்னுடன் வரவில்லையே என தர்ஷினிக்கு ஏமாற்றமாக இருந்தது. அப்பாவின் பிடிவாதம் வேலுமணிக்கும் தெரியும். அதனால் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. சில மாதங்கள் போனதும் அப்பா மாறிவிடுவார் என நினைத்தபடி சென்னைக்கு குடும்பத்தோடு திரும்பிவிட்டார். தர்ஷினியின் ஏக்கத்தை கொரோனா ஊரடங்கு தீர்த்து வைத்தது. கொரோனா காலகட்டத்தில் தன் மகன் குடும்பத்தோடு இங்கே இருப்பதுதான் சரி என்று சொல்லி அவர்களை ஆத்தூருக்கு வர வைத்து விட்டார். தர்ஷினி பிறந்ததிலிருந்து தாத்தாவோடு அவள் நீண்ட நாட்கள் இருந்ததில்லை. அவள் பிறந்து வளர்ந்தது எல்லாமும் சென்னையில்தான். அந்த ஊரடங்கின் போது 6 மாத காலம் தனது தாத்தாவோடு இருந்தாள் தர்ஷினி. அந்த 6 மாத காலமும் அவள் வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக மாற்றினார் மோகன்ராஜு. பள்ளிகள் மூடி இருந்ததால் அவளுக்கான 7ஆம் வகுப்பு பாடங்களை அவரே எடுத்தார். ஆங்கிலம் மட்டும் தனது மகன் வேலுமணியை எடுக்க சொல்லிவிட்டார். படிப்பு நேரம் போக ஆட்டம் பாட்டம் விளையாட்டு என்று ஒவ்வொரு நிமிடமும் அவளுடன் செலவிட்டார். தினமும் செய்தித்தாள் தாத்தாவின் வீட்டருகே வந்துவிடும். தர்ஷினியை சத்தம் போட்டு செய்தித்தாள் வாசிக்க சொல்லுவார். ஒவ்வொரு செய்தி குறித்தும் அவளிடம் பேசுவார். பதிலுக்கு தர்ஷினியும் அவரிடம் நிறைய கேள்விகள் கேட்பாள். அவளுக்கு புரியும்படி மிகவும் பொறுமையாக சொல்லித் தருவார். அவரிடம் இருந்து நாட்டு நடப்பு, அரசியல், நீதிமன்றம், வழக்குகள், பாதிக்கப்பட்டோர்கள், நிவாரண உதவிகள், உலக நாடுகள், விந்தையான விலங்குகள் என பல்வேறு தகவல்களை அறிந்து கொண்டாள் தர்ஷினி. தாத்தா, பேசாம நீங்க என்னோட பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியரா வந்துடுங்க தாத்தா என்று சொன்னாள் தர்ஷினி. உன் தாத்தாவா இருக்கிறதே பெரிய சந்தோஷண்டா. நான் அந்த காலத்து 2வது வகுப்புடா, நான் வாத்தியாரெல்லாம் வர முடியாது. என்னது, 2வது வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்களா? ஆனா உலகத்துல நடக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, அது எப்படி தாத்தா? படிக்கணும்னு ஆர்வமும் ஆசையும் இருந்துச்சு. எனக்கு வழிகாட்ட அப்போ யாரும் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாவும் அம்மாவும் படிக்காதவங்க. அந்த காலத்தில் நாங்கள் படிக்கணும்னா வாத்தியாருக்கு நாங்கள் தான் சம்பளம் கொடுக்கணும். எங்களால் சம்பளம் கொடுக்க முடியல. சின்ன வயசுலயே வேலைக்கு போயிட்டேன். ஆனால் படிக்கிறதையும் எழுதுறதையும் விடலை. தினமும் செய்தித்தாள் படிப்பேன், கடிதம் எழுதுவேன், கணக்கு வழக்கு எழுதுவேன். இப்படி கத்துக்கிட்டதுதாமா எல்லாம் என்றார். தாத்தாவின் முழு அன்பையும் பாசத்தையும் அந்த 6 மாத காலத்தில் உணர்ந்து மகிழ்ந்தாள் தர்ஷினி. ஊரடங்கு முடியும் காலத்தில் திடீரென்று அவளது தாத்தா காலமானார். 10 நாட்கள் அழுது கொண்டே இருந்தாள் தர்ஷினி. தாத்தாவின் நினைவுகள் அவளை வாட்டி எடுத்தன. அங்கே இருந்தால் தர்ஷினி சரியாக மாட்டாள் என்பதால் எல்லாம் முடிந்து சென்னைக்கு குடும்பத்துடன் திரும்பிவிட்டார் வேலுமணி. மாதங்கள் கடந்தன. கொரோனா ஊரடங்கு முடிந்து அவரவர் வேலைக்கு திரும்பினார்கள். தர்ஷினியும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்து விட்டாள். ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. அன்றுதான் அவளின் தாத்தாவின் முதலாம் ஆண்டு நினைவு நாள். தாம்பரத்தில் உள்ள காமராஜர் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு தர்ஷினியும் அவளது அப்பாவும் சென்றார்கள். அங்கிருந்த 45 ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கும் மதிய உணவும் எடுத்து சென்றிருந்தார்கள். எல்லா பெண் குழந்தைகளுமே மோகன்ராஜு தாத்தாவிற்கு நினைவஞ்சலி செலுத்தினார்கள். அதன் பின்பு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். விடுதி காப்பாளராக இருந்த பெண்மணி தனது அப்பாவுடன் பேசியதை கேட்டாள் தர்ஷினி. பத்திரிகையாளரா இருக்கீங்களே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் சார், செய்றீங்களா என்று கேட்டார் விடுதி காப்பாளர். சொல்லுங்கம்மா, நான் செய்கிறேன் என்றார் வேலுமணி. இந்த ஆதரவற்றோர் இல்லம் காமராஜர் ஐயா காலத்துல கட்டப்பட்டது. இதோட செலவுகளுக்கு அரசு சார்பில் 2 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டது. அந்த நிலத்துல விவசாயம் செஞ்சு அதன் மூலம் வரும் வருமானத்தை கொண்டு இந்த இல்லம் நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு நிறுத்தினார். சரிங்க, அப்புறம் என்று கேட்டார். 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு பொறுப்பா இருந்தவங்க அந்த 2 ஏக்கர் நிலத்தையும் ஒரு ஆள்கிட்ட குத்தகைக்கு விட்டாங்க. 25 வருஷம் கழிச்சு அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு குத்தகைக்கு எடுத்தவங்க சொல்லிட்டாங்க. இந்த இல்லத்துக்கு அவங்க எந்த பணமும் தர்றதில்ல. அந்த இடம் இங்க வளர்ற குழந்தைங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. ஆனா வேற யாரோ அனுபவிக்கிறாங்க. அரசும் இந்த இல்லத்தை கண்டுக்கிறதில்ல. உங்களை மாதிரி வர்றவங்க பிறந்த நாள், நினைவு நாள், திருமண நாள்னு உதவி பண்றதால ஏதோ குழந்தைங்க சாப்பிட்றாங்க. இங்க இருக்கிற எல்லாரும் அப்பா அம்மா இல்லாத பொம்பளை பிள்ளைங்க, பல நாள் பட்னியாதான் படுத்துடுறாங்க என்றார் விடுதி காப்பாளர். காவல் நிலையம் போனீங்களா என்று கேட்டார் வேலுமணி. எல்லாம் போனோம் சார். நிலத்தை குத்தகைக்கு எடுத்த ஆளு அரசியல் கட்சி பேரை சொல்லி காவல்துறைக்கு பணம் கொடுத்தும் சரி கட்டிட்டாரு. இப்ப நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? என் பேர் வெளியே வராம உங்களால அந்த நிலத்தை மீட்டு கொடுக்க முடியுமா சார்? அப்படி மீட்டு கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்க பத்திரிகையிலாச்சும் எழுதுங்க. இந்த குழந்தைங்க 3 வேளையும் பசி ஆறணும், பசியோட படுக்கக்கூடாது. கண்டிப்பா பண்றேம்மா என்றார் வேலுமணி. வேலுமணியும் தர்ஷினியும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். முதலில் இந்த பிரச்சனை குறித்த தகவல்களை திரட்ட வேண்டும். அதன் பிறகே பத்திரிகையில் எழுத முடியும். இதை பத்திரிகையில் எழுதிய பிறகே நிலத்தை மீட்கும் வேலையில் இறங்க முடியும் என்று நினைத்து கொண்டார் வேலுமணி. அடுத்த 10 நாட்களில் தனது வேலையை பார்த்து கொண்டே இந்த நிலம் தொடர்பாக அரசின் பல துறைகளுக்கும் அலைந்தார். ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. தளர்ந்து போய்விட்டார் வேலுமணி. 15வது நாள் அவர் பெயருக்கு பத்திரப்பதிவு துறையிலிருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் காமராஜர் இல்லத்தின் இடம் குறித்த தகவல்கள் அனுப்பப்பட்டிருந்தது. நாம இப்படி ஒரு கடிதம் அனுப்பவே இல்லையே, என்னோட பேர்ல யாரு அனுப்பியிருப்பாங்க என்று யோசித்து கொண்டே அவரது மனைவியிடம் கேட்டார். நான் எதுவும் எழுதலையே என்றார் அவர். அப்புறம் யார் அனுப்பியிருப்பா? அப்போது வாசலிலிருந்து ஒரு குரல் கேட்டது. அதை நான் தான் அனுப்பினேன். குரல் வந்த திசை நோக்கி பார்த்தார் வேலுமணி. பள்ளி முடிந்து அப்போதுதான் வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தாள் தர்ஷினி. நேரே உள்ளே வந்து பையை வைத்தபடியே, நான் தான்ப்பா இதை அனுப்பினேன் என்றாள். உங்க பள்ளியில தகவல் அறியும் உரிமை சட்டத்தை சொல்லி கொடுத்துருக்காங்களா? பெரியவங்களே இதை பண்றதுக்கு திணறுவாங்களே, நீ எப்படிமா இதை செஞ்ச என்று ஆச்சரியத்தோடு கேட்டார் வேலுமணி. எல்லாத்தையும் தாத்தா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்கப்பா. அரசுகிட்ட இருந்து எந்த ஒரு ஆவணம் வேணும்னாலும் பதில் வேணும்னாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட விண்ணப்பிச்சாலே பதில் தந்துருவாங்கன்னு அவரு தான் சொல்லி கொடுத்தாரு என்றாள் தர்ஷினி. ஒரு கணம் அசந்து நின்று விட்டார் வேலுமணி. நீங்க இந்த வேலையில முழுசா இறங்க முடியாது. பத்திரிகை அலுவலகத்துக்கும் போயிட்டு இங்கேயும் போயிட்டு இருக்கீங்க. அதான் உங்களுக்கு இந்த ஆவணங்கள் உதவியா இருக்கும்னு உங்க பெயர்லயே விண்ணப்பிச்சிட்டேன். நான் உங்க பேர்ல விண்ணப்பிச்சது தப்பாப்பா? ஒரு தப்பும் இல்லம்மா, நீ சரியா தான் செஞ்சிருக்க. அந்த ஆதரவற்றோர் இல்லத்தின் இடம் நிச்சயமா அவங்களுக்கே போய் சேரணும்ப்பா. என் தாத்தாவோட நினைவு நாள்ல அந்த அம்மா நம்ம கிட்ட உதவி கேட்டிருக்காங்க, அதை நாம செஞ்சாகணும்ப்பா. நம்ம தாத்தா யாருக்கு உதவினாலும் அவங்க கேட்காமலேயே செஞ்சு கொடுக்கறவரு. அதை நான் பல முறை ஆத்தூர்ல இருக்கும்போது பார்த்துருக்கேன். இப்போ தாத்தா இங்க இருந்திருந்தா இதை தான் செஞ்சிருப்பாங்கப்பா என்றாள் தர்ஷினி. அம்மா, எங்க அப்பா எங்கேயும் போல, உன்னோட தான் இருக்காரு என்று ஓடி வந்து தர்ஷினியை கட்டிப்பிடித்து கொண்டார் வேலுமணி. அந்த கடிதத்தை பிரித்து படித்து பார்த்தார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் நமக்கு கிடைத்த இந்த ஆவணங்களே போதுமா? அரசு கிட்ட 25 ஆண்டுகள் தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. சாதி கட்சி செல்வாக்குல 25 வருஷமா அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆதரவற்ற பெண் குழந்தைங்க வயிற்றுல அடிச்சிருக்காங்க. பத்திரிகையில நாளைக்கே எழுதுறேன், நிச்சயம் அந்த நிலத்தை வாங்கி கொடுத்துடலாம் என்றார் வேலுமணி. அதற்கு மறுநாளே முதல்வர் அலுவலகத்திலிருந்து தர்ஷினிக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில், நீங்கள் புகார் அளித்த இடம் காமராஜர் ஆதரவற்ற இல்லத்திற்கு உரிமையானதுதான். அப்படி ஒரு இடம் தனியார் ஆக்கிரமிப்புல இருக்கிறத தைரியமா அரசு கிட்ட சொல்லியிருக்கீங்க. அந்த இடம் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகம் அமைக்க ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான நடவடிக்கை ரொம்ப விரைவில் எடுக்கப்படும். அந்த ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வேறு இடம் ஒதுக்கி தருவது மட்டுமின்றி ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கப்படும். தங்களின் பொதுநல சிந்தனைக்கும் அக்கறைக்கும் தமிழக அரசின் வாழ்த்துகள் என்று குறிப்பிட்டிருந்தது. இது எப்படிமா என்று கேட்டார் வேலுமணி. இதுவும் நம்ம தாத்தா சொல்லி கொடுத்தது தான்ப்பா. ஒரு நாள் நான் மொபைல் ஃபோனை வச்சு ஆன்லைனில் கேம் விளையாண்டுட்டு இருந்தேன். அப்போ தாத்தா என்கிட்ட இணைய வசதியோடு அலைபேசி உன்கிட்ட இருக்கு, அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும்னு சொன்னவர் முதல்வர் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சியர் தனிப்பிரிவு ஆகியவற்றுக்கு மொபைல் மூலமே புகார் அனுப்புறது எப்படி, எதையெல்லாம் புகாரை அனுப்பலான்னு சொல்லி கொடுத்தாரு. அதான் முதல்வர் தனிப்பிரிவுக்கும் புகார் அனுப்பியிருந்தேன். இப்போ பதில் வந்திருக்கு. இதையெல்லாம் எனக்கு ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்த தாத்தா சீக்கிரமாகவே பாட்டிக்கிட்ட போயிட்டாரு. நம்மளோடவே அவர் இருந்திருக்கலாம்ப்பா என்றாள் தர்ஷினி. வேலுமணிக்கு கண்களில் நீர் வந்தது. என் தங்கம், நீ என் அம்மா மட்டும் இல்லை, என் அப்பாவும் தான் என்று தர்ஷினியை வாரி அணைத்தார். வேலுமணியை இறுக்கி கட்டி கொண்டாள் தர்ஷினி. அடுத்த ஒரு வாரத்தில் அரசால் அந்த இடம் மீட்கப்பட்டு, இது அரசின் நிலம், இங்கே தாம்பரம் மாநகர ஆணையர் அலுவலகம் கட்டப்பட இருக்கிறது என்று அறிவிப்பு பலகை நடப்பட்டது. காமராஜர் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அரசின் உதவித்தொகையான ரூபாய் 10 லட்சமும் வந்துவிட்டது. அந்த இல்லத்தை தாண்டி போகும்போது, இனிமே இங்க இருக்கிற பெண் குழந்தைங்க எல்லாரும் ஒருவேளை கூட பசியா இருக்க மாட்டாங்க. இத தாத்தா பக்கத்துல இருந்து பார்த்திருந்தாருன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு மனதிற்குள் நினைத்து கொண்டே சென்றாள் தர்ஷினி.